ஆர்சிபியோ இல்ல இந்தியன் டீமோ சேஸ்னாலே தலைவன் தான் காப்பாத்தி ஆகணும் போல. ஏன்டா டே பஞ்சாப், எல்லா நாளுமாடா நூத்தி இருபது நூத்தி ஐம்பது ரன்ல அப்போனன்ட்ட சுத்த முடியும்? விக்கெட் போது பார்த்து அடங்கடான்னா கர கர கரன்னு சுத்துறாங்க. பஞ்சாப் ஓபனர்ஸ் வந்ததும் பொழந்து தள்ளினாங்க எப்பவும் போல. அவங்க அந்த அடி அடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் பஸ்ன்னு போயிடுச்சு. ஏதோ கேப்டன்சி நல்லா பண்ணதால ஸ்ரேயாஸ் ஐயரோட பேட்டிங் சொதப்பல யாரும் கண்டுக்காம இருக்காங்க. கடைசியில எப்படியோ சஷாங்கும் மார்க்கோ யான்சனும் சேர்ந்து நூத்தி ஐம்பத்தி ஏழு ரனுக்கு கொண்டு வந்துட்டாங்க. சேஸ் பண்ண விறுவிறுன்னு வந்தாப்புல சால்ட்டு வந்து வேகமா பிச்சை பார்த்துட்டு திரும்பி விறுவிறுன்னு போயிட்டாப்புல. அப்புறம் அந்த பக்கம் இருக்கிறது யாரு? நம்ம சேஸ் மாஸ்டர் நங்கூரத்தை போட்டுட்டாப்புல. தலைவாங்க நங்கூரத்தை போட்டதால இந்த பக்கம் தேவதத் படிக்கல பொழந்து தள்ளனா. என்ன அடிடாயாப்பா. அப்புறம் என்ன, தலைவன் அவுட் ஆகாம சேஸ்ல இருக்கானா என்ன ஆகும் நான் சொல்லியா தெரியும் உங்களுக்கு? ஆர்சிபிக்கு உண்மையான தலைவலியே நம்ம சின்னசாமி அண்ணன் தான். சின்னசாமி அண்ணனை கொஞ்சம் கவனிங்க, இல்லைன்னா ஏழு மேட்சை மட்டும் வின் பண்ணா கப்பு தர மாட்டாங்க.